ஆமாம்,
என்னம்மா ஸ்பெஷல் இன்னைக்கு?
இன்னைக்கு ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை, ஃபிஷ் குழம்பு செய்யலாம்.
ஆ, ஃபிஷ் குழம்பா? ஓகே. என்ன ஃபிஷ்ஷு?
சீலா மீன்.
ஓகே
எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து வதக்க இது வதக்கி அரைக்க போகிறோம்.
ஓகே. ஆ ஓகே.
கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். பூண்டு ரெண்டு பல், ஆ சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டேன்.
ஆ, வெங்காயம் ஒரு கை. ஆ ம். தக்காளியா?
அரை தக்காளி போட்டு அரை தக்காளி தாளிச்சுக்கலாம்.
ஓகே. ஆ, வணக்கலாம். ம்.
வணக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி தாளிச்சுக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், குழம்பு மிளகாத்தூள். இது அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம்.
மஞ்சள் பொடி
ம் இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம்.
சொல்லு.
மீன் குழம்பு தாளிச்சுக்கலாம். நம்ம சட்டியை வச்சாச்சு, நல்லாயிருக்கும். மீன் குழம்பு நல்லா செஞ்சால் நல்லா இருக்காது. நல்லா ஊற்றிக்கலாம். வெந்தயம் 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 ஆ தெரியுதா?
ஆ இருக்குமா? ஆ ஆ
கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டேன். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம். இது நல்லா வதக்கிக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு டேஸ்ட் நல்லா வரும். நல்லா வதக்கிக்கலாம். எல்லா மீன்லையும் இந்த மாதிரி குழம்பு வைக்கலாம். நெத்திலி மீன்லாம் இந்த மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். தக்காளி அரை தக்காளி வச்சுட்டோம்னா அதை சேர்த்துக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம வதக்கி வச்சதை அரைச்சிட்டு வந்துடலாம். சரி, இதில் அரைச்சிட்டு வந்துடலாம். அதை நல்லா வணங்கிடுச்சு. இது நம்ம அரைச்சிட்டோம். குழம்பு திக்னஸ் கொஸ்டின் தான் இருக்குது. தேங்காயெல்லாம் சேர்க்கல. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா கரைச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ம் இப்போ அந்த தண்ணியெல்லாம் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி மிச்ச தண்ணியெல்லாம் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் குழம்பு நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
ம்.
குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம்.
அம்மா, ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்த்தா?
உப்பு போடலை, போட வேண்டியதை போடாமல் வச்சா எப்படி கலந்து.
ஆடாடா. ஆ, எப்படி டேஸ்ட்டாக இருக்கும்?
ஆமாம்,
சரி. இது என்ன பொடி?
தனி மிளகாத்தூள் ம் சேர்க்க மறந்துட்டேன்.
தனி மிளகாத்தூள். ம் ம்.
நல்லா சேர்த்துக்கலாம்.
ஓகே.
கலரும் நல்லாயிருக்கும், இது காரமும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
மீன் குழம்பு நல்லா தலை தலை தலைவண்டு கொதித்து இந்த இதெல்லாம் எண்ணெயில் பிரிஞ்சு வந்துருச்சு.
ஓகே.
இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாமா?
நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் மீன் குழம்பு மட்டும் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது என்ன மீன்? இந்த மீன் பேர்
ஷீலா மீன். ஆ, மீன் பேர் கூட சொல்ல மாட்டியா?
சில செனை இருக்குது.
ஷீலா மீன்.
செனை சாப்பிட்டா நல்லது தான்.
சேனை முட்டை இருக்குது, முட்டை இருக்குது. ஆ, நல்லது தான் போடு.
இவங்க பாதி வந்து ஃப்ரைக்கு எடுத்து வச்சுருக்காங்க.
ஆ ஓகே.
இந்த வேலை யார் பார்த்தா தெரியுமா? அந்த அந்த பையன்தான்.
ஆ ஆ எனக்கும் பசிக்கும்ல.
அதுக்குன்னு மட்டன் குழம்பு துணி இல்லை.
சங்கத்தோட உறுப்பினர் நீ, உனக்கு சோறு முக்கியமா? ஏம்மா அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
ஆ அந்த மாதிரி தான் ஆகி போச்சு குழம்பு. ம்
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது. இப்போ தான் மீன் போட்டிருக்குது.
ஆ ஓகே, டேஸ்ட் பண்ணி பாரு.
எல்லாம் கரெக்டாக இருக்குது. புளிப்பு காரம் உப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ஆ
கொதிஞ்சு ஒரு மணி நேரம் குழம்பு அமர்ந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். குழம்பு வச்சுட்டு நம்ம வெளியில் போயிட்டு வந்துட்டோம்.
ம்
ஒன் ஹவர் ஆயிடுச்சு, மேலே ஆகி போச்சு.
ம்
எல்லாம் ஆறி குழம்பு குழம்பு நல்லா ஊறி மீன் நல்லா ஊறி போச்சு. இந்த மீன் குழம்பு நல்லா இருக்குமா நான் யோசித்தேன்.
ம்
இந்த மீன் நல்லா சூப்பராக இருக்கும். சீலா மீன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சீலா மீன் குழம்பு வச்சுருக்கிறேன்.
ஆ ம் ஓகே.
ஃப்ரையும் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சாதம் புது அரிசி, அதனால் நல்லா இருக்குது.
ம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம் மீன் குழம்பு எனக்கு வந்து மீன் குழம்புல மண்டை தான் பிடிக்கும் ரொம்ப.
ஒருத்தவங்களுக்கு ஒரு டேஸ்ட்.
ஆமாம், ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு டேஸ்ட். மண்டை தான் ரொம்ப பிடிக்கும், அதனால் மண்டை போட்டிருக்கேன் ஃபஸ்ட்டு. ம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போமா?
ம்
இது கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
மட்டன் குழம்போட மீன் குழம்பு தான் அருமையாக இருக்குது.
ஓகே.
எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுக்கிறேன். Okay, bye.